கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி அன்பு. லூக்கா 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இயேசு, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். பிரியமானவர்களே, இயேசு தாம் செய்யாத குற்றத்திற்காக தோல் என்பதே காணப்படாத அளவிற்கு கசையால் அடிக்கப்பட்டு அவரது உடலானது உழப்பட்ட நிலம் போல அடித்து நொறுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்ட போதிலும் கூட தாம் பட்ட பாடுகளை பொறுமையோடு சகித்து கொண்டு தன்னை துன்புறுத்தியவருக்காக இவர்களை மன்னியும் என்று வேண்டுகிறார். இயேசு மரணத்திற்கு ஏதுவான எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்பதை பிலாத்து, ஏரோது அறிந்திருந்தும் கூட அவரை சிலுவையில் அறையும்படி ஒப்புவித்தார்கள். அந்த மக்களின் மனக்கண் குருடாயிருந்தது. இயேசு யார் என்பதை அறிய தவறிவிட்டார்கள். இயேசு சிலுவையில் அறையப்படுவதை பார்க்கும்போது அந்த தாயின் மனம் எவ்வளவாய் பாடுபட்டிருக்கும். எந்த ஒரு தாயும் இந்த நிலையை சந்திக்கக்கூடாது என்பதற்காக அவரே நமக்காய் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நம் குற்றங்களை சுமந்து கொண்டார். நமக்காய் கல்வாரியிலே பலியானார். சிலுவையிலே வெற்றி கொடியை நாட்டினார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. நம் பாவங்களுக்கு கழுவாயாக அவரே பலியானார். ஆனாலும் அந்த சூழ்நிலையிலும் தந்தையிடம் மன்றாடி, தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று நமக்காய் பரிந்து பேசுகிறார். எப்படிப்பட்ட ஒரு கல்வாரி அன்பு! நாம் இன்னும் எவ்வளவு காலம்தான் இயேசுவின் மேல் சிலுவையை சுமத்துவோம்? இயேசுவின் சிலுவையை சுமக்க அந்நியரான சீமோன் உதவி செய்கிறான். அவருடைய செல்ல பிள்ளையான நாமோ அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறோம். இன்றே மனம் மாறுவோம். தேவ பிள்ளையே, யாராவது நமக்கு விரோதமாய் தீங்கு செய்தால் அதை பொறுமையோடு சகித்து கொண்டு அவர்களை மன்னித்து இயேசுவின் சாயலை பிரதிபலிப்போம். கல்வாரி அன்பை பகிர்வோம். அன்பு இறைவா, என்னுடைய பாவத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டீரே, நானும் என்னுடைய பாவத்திலிருந்து மனம் மாறி உம்மை போன்று சாட்சியான வாழ்வு வாழ உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.